Welcome to Moorthi auto consulting. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Salem new bus stand, Irumbalam main road, Cholamangalam bus stop. நம்ம இப்போ என்ன வண்டி பார்க்க போகிறோம்னா Bolero பிக்கப்பில் 1.3 லைஃப் டாக்ஸி வண்டி. மாடல் பார்த்தீங்கன்னா 2023 மாடலு, ஒரே ஓனரு. FC பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் இருக்குது, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டில் இருக்குது. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 9,30,000 சொல்கிறாங்க. அதிகபட்சம் லோனே வந்துட்டு ஒரு 8.75 ரூபா வரைக்கும் லோனே வாங்கலாம். நேரில் வாங்க, பெஸ்ட் ஆஃபராக பண்ணிக்கலாம். லைஃப் டாக்ஸி வண்டி தாங்க, 1.3 மேலுக்கட்டு வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா கம்பெனி ஒரிஜினாலிட்டி அப்படியே தெளிவாக இருக்கும். கம்பெனி கிலோமீட்டர் தாங்க, வெறும் 52,000 கிலோமீட்டர் தாங்க ஓடிருக்குது. எல்லாமே கரண்ட் லொக்கேஷனில் இருக்குது. நேரில் வாங்க, வந்து வண்டி பாருங்கள். கம்பெனி சேஸு கம்பெனின்னது ஒரிஜினாலிட்டி அப்படியே தெளிவாக இருக்கும். கம்பெனி தொட்டிலே இருக்குதுங்க. பாருங்கள், கம்பெனி லொக்கேஷன் எப்படி இருக்குது அப்படியே தெளிவாக இருக்கும். நம்மக்கிட்ட எப்பயுமே வண்டி எப்பயுமே தெளிவாக இருக்கும். வாங்க, 10 20 கட்டினீங்கன்னா மீதி எல்லாம் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். 1.3 தாங்க. வெறும் 52,000 கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்குது. நம்ம கோவை வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ பவானி ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. இன்டீரியர்லாம் பாருங்கள், கம்பெனி இன்டீரியர் அப்படியே நீட்டாக இருக்கும். அப்படியே ஒரிஜினாலிட்டி கம்பெனிலேருந்து அந்த ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும். சீட்டு கீட்டு எல்லாமே அப்படியே நீட்டாக இருக்குது. வந்தீங்கன்னா அப்படியே எடுத்து எடுத்தும் 2 நாள், அதிகபட்சம் 2 நாள் இருந்தால் போதும், லோன் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.